இந்த தெர்மாக்கோல் பபிள்ஸை வச்சு வீட்டுக்கு காங்கிரீட் கொடுக்கலாம் எப்படின்னு சொல்கிறேன். வீடியோவை சேவ் பண்ணிட்டு பாருங்க. இந்த மெட்டீரியலோட பேர் எக்ஸ்பேண்டட் பாலிஸ்டரின். இது ஷார்ட்டாக இபிஎஸ்ன்னு சொல்லலாம். இதோட size three to six mm வரை இருக்கும். அதாவது காங்கிரீட்ல டுவெண்ட்டி எம்எம் ஜெல்லி மிக்ஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த தெர்மாக்கோலை நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். அது எதுக்காகன்னா தெர்மாக்கோல் மிக்ஸ் பண்ணும்போது ஸ்லாபோட டென்சிட்டி குறையும். அதனால ஸ்லாபோட வெயிட் கம்மியாக இருக்கும். இதனால ஸ்ட்ரக்சரலாக நம்ம டெட் லோடையும் கம்மி பண்ணிடலாம். இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணுறதுக்கான முக்கியமான காரணமே ஸ்ட்ரக்சரலாக டெட் லோட்டை குறைக்கிறதுக்காக மட்டும்தான். இந்த லைட் வெயிட் காங்கிரீட்டை மழை தண்ணி வெளியே போகிறதுக்காக ரூஃபுக்கு மேலே ஒரு ரெண்டு இன்ச்சில் நம்ம ஸ்லோப்பிங் காங்கிரீட் கொடுப்போம். அதுக்காக நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம ரூஃபில் சங்கன் ஸ்லாப் பிளான் பண்ணால் அதை ஃபில் பண்ணுறதுக்காகவும் இந்த லைட் வெயிட் காங்கிரீட்டை யூஸ் பண்ணலாம். எலிவேஷனில் கொடுக்குற கேன்டிலிவர் ஸ்லாப்லுமே இந்த காங்கிரீட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா லைட் வெயிட் காங்கிரீட்டு நார்மல் காங்கிரீட்டை விட ஸ்ட்ரென்த் கம்மியாக தான் இருக்கும். அதனால இதை நம்ம மெயின் ரூஃப் ஸ்லாப்க்கெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. அதனால ஸ்ட்ரக்சரலாக டெட் லோடு கம்மியாக இருக்க பிளேஸில் நம்ம இந்த காங்கிரீட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.